Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ பால் கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள் கூட எடுத்து வச்சுருக்கேன். இது நம்மளோட பாரம்பரியமான முறையில் இது செய்ய போகிறோம். அதை அம்மாவும் சேர்ந்து செய்ய போகிறாங்க. சொல்லுங்கம்மா.
மாவு ஒரு கிளாஸ், ஒரு கப்பு சர்க்கரை, ஒரு கப்பு தேங்காய். இதை மாவு கிண்டிக்கிட்டு இந்த தேங்காய் பால் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் காமி.
இப்போ ஒரு கப்பு மாவுக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றிடு.
தண்ணீர்.
இப்போ சொல்லுங்கள்,
இப்போ ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறணும். உப்பு போட்டுக்கிறணும்.
உப்பு எவ்வளோ?
உப்பு ஒரு இது நமக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கிறணும்.
இந்த கொஞ்சமாக போட்டுக்கிறேன்.
தேவைக்கேற்ப போடணும். இது கொதிச்ச விட்டு மாவை போட்டு கிண்டணும்.
நம்ம இப்படி கட்டிகள் இல்லாமல் இதை கிண்டுறது தான் நம்ம இந்த பால் கொழுக்கட்டை வந்து நல்லா வரும். என்னம்மா சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் கட்டி இல்லாமல் கிண்டணும். அப்போ தான் செய்கிறதுக்கு வரும்.
உருண்டை இல்லாமல் நம்ம கிண்டி வச்சுருக்கோம். இதை ஆறட்டும் அப்படியே.
இந்த பாருங்கள், இப்படி கையில் தொட்டால் கரெக்டாக இருக்கணும். இந்த பாருங்கள், இப்படி தொட்டால் அல்வா மாதிரி இருக்கணும். இந்த பாருங்கள், இந்த பாருங்கள்,
இப்படி உருட்டை வரணும்.
இப்படி உருட்டை வரணும். இந்த பாருங்கள். ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் உருட்டி போடணும். அது வரைக்கும் இப்போ தேங்காய் பால் எடுத்து முன்கூட்டி வச்சுக்கிறணும்.
இப்போ ஒரு மூடி தேங்காய் போட்டிருக்கு. இப்போ இதை அரைக்க போகிறோம். அரைச்சி பால் எடுக்க போகிறோம். இப்போ ஆற வச்ச மாவை உருண்டைகளாக உருட்டி கொழுக்கட்டைகளாக பண்ணி வச்சுருக்கோம். இதை நல்லா உணர விட்டுறணும் கொஞ்சம் நேரத்துக்கு.
தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ பால் கொழுக்கட்டையை போடுறோம். இது நல்லா வெந்து மேலே வந்த உடனே அப்புறம்தான் சர்க்கரை போடணும். முதவே சர்க்கரை போட்டால் வேகாது. ஆமாம்,
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சர்க்கரையை ஒரு கப்பு சர்க்கரையை இதில் போட்டு நல்லா கொதிக்க விடுறோம்.
போட்டு கலக்கணும்.
இந்த சர்க்கரை நல்லா கரையணும். இப்போது
ஆமாம், சர்க்கரை கரைஞ்ச விட்டி தான் தேங்காய் பால் ஊற்றணும்.
இறக்கும் போது தேங்காய் பால் ஊற்றினா போதும்.
ஆமாம்,
ஊற்றவா?
ஊற்று. இப்போ தேங்காய் பால் ஊற்று.
தேங்காய் பால் ஊற்றி ஒரு கொதி வந்தவுடனே ஆஃப் பண்ணிடணும். இந்த தேங்காய் பால்லே ஏலக்காயும் போட்டு அரைச்சிடணும்.
போதும்ல?
கொஞ்சம் சர்க்கரை வேணா கூட பத்தலைன்னா போட்டுக்கலாம். பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதை அப்படியே கிண்ணத்தில் ஊற்றி குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் பரிமாறலாம். Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. குழந்தைங்களுக்கு evening ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க, லைக் பண்ணுவாங்க.